மொத்தமாக 2 நாட்கள் ஆடக்கூடிய ஆட்டத்தை கடைசி 2 மணி நேரத்தில் ஆடி மொத்த மேட்சையும் திருப்பிவிட்ட இந்திய அணி. bumrah வின் பிரமாண்ட உலக சாதனையால் இன்று வெற்றியை நெருங்கிவிட்ட இந்தியா. அதாவது கிரிக்கெட் உலகில் எந்த பந்து வீச்சாளரும் செய்யாத இமாலய சாதனையை செய்திருக்கிறார் bumrah. ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான 4வது டெஸ்ட் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் 4 விக்கெட்டுகளை வீழ்த்திய இவர் இப்போது இரண்டாவது இன்னிங்ஸிலும் 4 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார். அதாவது 4 விக்கெட்டுகளுக்கு அதிகமாகவே வீழ்த்தி வருகிறார். இரண்டாவது இன்னிங்ஸில் ஆஸ்திரேலிய அணியின் முதல் 6 விக்கெட்டுகளில் bumrah மட்டுமே 4 விக்கெட்டுகளை சாய்த்தார். இதன் மூலம் டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஒட்டுமொத்தமாக 200 விக்கெட்டுகள் என்ற மைல்கல்லை கடந்திருக்கிறார். இதில் மிகப்பெரிய சாதனை என்னவென்றால் மிக குறைந்த பவுலிங் சராசரியுடன் இந்த சாதனையை செய்திருக்கிறார் ஜாஸ்பிரீத் bumrah. bumrah வின் பவுலிங் சராசரி என்பது தற்போது 19.38ஆக உள்ளது. அதாவது bumrah எடுத்த இந்த 200 விக்கெட்டுகளில் ஒவ்வொரு விக்கெட்டுக்கும் சராசரியாக 19 ரன்கள் மட்டுமே கொடுத்திருக்கிறார் என்பதைத்தான் இந்த சராசரி உணர்த்துகிறது. ஆக 200 விக்கெட்டுகளை வீழ்த்திய பின் மிக குறைந்த பவுலிங் சராசரி வைத்திருந்த பந்து வீச்சாளர்களில் இப்போது சர்வதேச அளவில் நம்ம bumrah தான் முதல் இடத்திலும் இருக்கிறார். அது மட்டுமின்றி ஒட்டுமொத்தமாக 200 விக்கெட்டுகள் அல்லது அதற்கும் மேல் வீழ்த்திய பந்து வீச்சாளர்களை கணக்கில் எடுத்துக்கொண்டாலும் அதிலும் இப்போது bumrah வே மிக குறைந்த பவுலிங் சராசரி வைத்திருக்கிறார். மேலும் வெஸ்ட் இண்டீஸ் அணியின் மால்கம் மார்ஷல் என்ற ஜாம்பவான் பவுலர் ஒருவர் 376 டெஸ்ட் விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார். இவரது பவுலிங் சராசரி என்பது 21ஆக உள்ளது. அதாவது இவர் வீழ்த்திய ஒவ்வொரு விக்கெட்டுக்கும் சராசரியாக 21 ரன்கள் கொடுத்திருக்கிறார். ஆக இதுவரை 200 விக்கெட்டுகள் அல்லது அதற்கு மேல் வீழ்த்திய பந்து வீச்சாளர்களில் மிக சிறந்த பவுலிங் சராசரியாக இருந்தது இவரின் கைவசம்தான். இப்போது அந்த சாதனையையும் முறியடித்து விட்டார் நம்ம ஜாஸ்பிரீத் bumrah. மேலும் மிக குறைந்த பந்துகளில் 200 விக்கெட்டுகளை வீழ்த்திய இந்திய பவுலர் என்ற சாதனையையும் bumrah செய்திருக்கிறார். இதற்கு முன் முகமது சமி வந்துட்டு 9896 பந்துகளில் 200 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அந்த சாதனையை முந்தியிருக்கும் bumrah தற்போது 8484 பந்துகளிலேயே 200 டெஸ்ட் விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார். மேலும் இந்த வரிசையில் நம்ம தமிழக வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வினோ 10,248 பந்துகளில் 200 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் bumrah வின் இத்தகைய வெறித்தனமான பந்து வீச்சால் இன்றைய தினம் டிராவாக வேண்டிய மேட்சில் இந்திய அணி வெற்றியின் பக்கம் திரும்பியிருக்கிறது. அதாவது கிட்டத்தட்ட இன்றைய நாள் ஆட்டத்தில் ஆஸ்திரேலிய அணியை 180 அல்லது 200 ரன்களுக்கு உள்ளாகவே ஆல் அவுட் செய்து இந்திய அணி இந்த போட்டியை எளிதாக வென்றுவிடும் என்பதை இப்போதே சொல்லிவிடலாம். அந்தளவுக்கு ஆஸ்திரேலிய அணியின் மொத்த ஆதிக்கத்தையும் இன்றைய ஒரே நாளில் சரித்து காட்டியிருக்கிறார் நம்ம ஜாஸ்பிரீத் bumrah. சரி, நீங்க சொல்லுங்க, நம்ம ஜாஸ்பிரீத் bumrah வின் இத்தகைய மிரட்டலான பெர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.
மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.